ஒரு கடாய் இருக்குது, அதில் ஒரு அஞ்சு காஞ்ச வத்தல் போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். காஞ்ச வத்தல் ஒரு அஞ்சு வத்தல், அது கூட கொஞ்சம் புளி போட்டு வதக்கி எடுத்துக்கணும். ரெண்டு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அதையும் வதக்கி எடுத்துக்கணும். வதக்கினா கொஞ்சமாக போயிடுது. சிறிதளவு கல் உப்பு. வதக்கிட்டு எடுத்துடலாம். கோயிலுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துடணும். அப்போ தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக வேணால் தெளிச்சிக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். வைக்க வேண்டாம், ஏன்னா வெண்டைக்காய் வதக்க போகிறோம். வெண்டைக்காய் சேர்ந்து வதங்கும் போது வெங்காயம் நல்லா தன்னால் நல்லா வதங்கிடும். அதையும் கலந்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
ஆட்டோல இப்போ வராங்க.
சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருக்கட்டும். குழம்புக்கு மல்லி துவையல், வெண்டைக்காய் பொரியல், சாதம் வந்துக்கிட்டு இருக்கு. பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இதை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கணும். கிழங்கு வாங்கியிருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கேன். இன்னொன்று இதில் என்னென்னா துவரம்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், பச்சரிசி ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். இது தனியாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புளி லைட்டாக ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, சீரகம் இது தனியாக அரைச்சி எடுத்துக்கிடணும். மோர் குழம்புக்கு தேவையானது இவ்வளோ தான். வெண்டைக்காய் நல்லா வதக்கிடணும். வதக்கிற பிறகு தான் இன்னும் மஞ்சள் பொடி எல்லாம் கலந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் உப்பு போடணும். முதலே போட்டால் ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை வந்துடும்.
தேவைக்கேற்ப உப்பு கலந்துக்கலாம். கல் உப்பு, காரப்பொடியும் அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கலந்துக்கலாம். கல் உப்பு இதில் இந்த வழுவழுப்பு தன்மை இருக்கிறனால ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். தேங்காய் சீரகம் பரபரன்னு தட்டி எடுத்துடுறேன். தேங்காய் இப்போ சீரகம் அரைச்சி அதில் கொஞ்சம் சீரகம் தேங்காய் அரைச்சி அதோடு போட்டு வெங்காயம் பூண்டு மிளகாய் போட்டு ஒரு தட்டி தட்டி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதையும் நான் அரைச்சி தனியாக எடுத்துடுறேன். வெண்டைக்காய் வந்து வெந்துட்டு இப்போ ஒரு கலர் கிளறி இறக்கிடணும். அவ்வளோதான். இந்த வழுவழுப்பு தன்மைலாம் போயிடுச்சு. நல்லா வந்துட்டு இறக்கிடலாம். தேங்காய் அரைச்சதை கலந்துக்கலாம். புளிக்கரைசல்,
அந்த ட்ரெஸ் வாங்கணும்னு ஏய், நான் இந்த ட்ரெஸ்.
சேப்பக்கிழங்கு, சேமக்கிழங்குன்னு சொல்லலாம், சேப்பக்கிழங்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் கலந்துக்கலாம். தேவைக்கேற்க கல் உப்பு. மல்லித்தொவையில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே உப்பு லைட்டாக போட்டு வறுத்துட்டோம். நல்லா கொதிக்கட்டும். துவையில் அரைச்சி வச்சாச்சு. கொர கொரன்னு அரைக்கணும், தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால. இப்போ இந்த இதை கலந்துக்கிடலாம். அரைச்சி வச்ச துவரம்பருப்பும் பாசி பச்சரிசியும் சாதம் வெந்துட்டு வடிக்கலாம். இதை கலந்துருதேன். இது வந்து கொழு கொழுன்னு வரும். கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கணும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. கடைசியாக தான் தயிர் ஊற்றணும். கொதிக்கட்டும். தயிர் இப்போ அரை கப் இருக்குது. இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கலந்துடணும். ரெண்டு ஆற்று ஆற்றி எடுத்துருவேன். காப்பி ஆற்றுன மாதிரி ஆற்றணும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ தயிர் அதில் கலந்துக்கலாம். இப்போ தான் கடைசியாக காயப்பொடி கலந்துக்கணும். காயந்தான் மோர் குழம்புக்கே எடுக்கும். போடலாம், தடியங்காய் போடலாம். இது சேப்பக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன், சேமக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. போட்டது கொதிக்க விடக்கூடாது. ஒரு கலந்து கலந்து கொதிக்க முந்தி இறக்கிடணும். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் தயிர் வந்து புளிச்ச தயிர்னால் புளி கரைக்க வேண்டாம். இது புளிக்காத தயிர், அதனால தான் லைட்டாக புளி கரைச்சிருக்கேன். இதில் போட்டு ஆஃப் பண்ணிடணும். தாளித்து மாத்திரம் கொட்டணும். நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் பொரியட்டும். சிறிதளவு காயப்பொடி, சின்ன வெங்காயம் சிறிதளவு, ஒரு ரெண்டு வெங்காயம் தான். அது நல்லா வேகட்டும். ப்ரௌன் கலரில் வரவும் ஒரு காஞ்ச வத்தல் போடலாம். ஒன்றோ ரெண்டோ போட்டுக்கலாம். நான் ஒன்று கலந்துருக்கேன்.
கலந்ததும் அதில் ரெண்டு கருவேப்பிலை கலந்து விடணும். அவ்வளோதான். ப்ரௌன் கலரில் ஆன பிறகு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து மோர் குழம்பு ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய மோர் குழம்பு நிறைய வித்தியாசங்களாக போட்டிருக்கேன். இது ஒரு மெத்தடு, ஈஸியான மெத்தடு தான் இதெல்லாம். சேமக்கிழங்கு மோர் குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், மல்லி துவையல் இன்றைய ஸ்பெஷல். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.